ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் புளிக்கு பதில் மாங்காய் சேர்த்து டேஸ்டியாக Narthangai Theeyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது 10 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ஒயிட் ரைஸ்க்கு வெரைட் ரைஸ்க்கு தொட்டுக்க ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Narthangai கூட்டு பண்ண சின்ன சைஸில் 2 Narthangai எடுத்துக்கோங்க. அதே சைஸில் ஒரு மாங்காய் எடுத்துக்கோங்க. மாங்காவை அந்த தோலோடையே பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாங்காவை கட் பண்ணிக்கோங்க. நார்த்தங்காயும் கட் பண்ணிக்கோங்க. இது கசப்பு இல்லாத Narthangai தான், அதனால தோலோடையே போட்டுக்கிறேன். அந்த சீடை மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கசப்பாக இருக்கும். Narthangai எல்லாத்தையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 6 பல் பூண்டை தோலோடையே எடுத்துக்கோங்க. அதை நல்லா சதைச்சிக்கோங்க. நல்லா சதைச்சாச்சு. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா சதைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சதைச்சிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக சதைச்சி போடும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் பொடியாக கட் பண்ண 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு வேண்டாம், லேசாக வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் சின்ன சைஸ் தக்காளியில் பாதி தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற நார்த்தங்காயை சேர்த்துக்கோங்க. சதைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நார்த்தங்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் கொஞ்சம் திக்காகணும். நார்த்தங்காய் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஓவர் இனிப்பாக இருந்ததுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட நார்த்தங்காய் தீயல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.